வணக்கம், நான் கடலூர் மாவட்டம் வடலூர்லேருந்து பேசுகிறேன். என்னோடய பையன் பேர் இசையமுதன். இவனுக்கு மூளைக்கு போகிற நரம்பில் கட்டி, Cancer கட்டி. இவனை ஒரு மூன்றரை வருஷமாக நாங்கள் கோரிமேட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுக்கு இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, இதுக்கு மேலே பணம் உள்ள ஹாஸ்பிட்டலில் தான் இவனை பண்ணலாம், இவனை எதுவுமே பண்ண முடியாது இதுக்கு மேலே அப்படின்னு சொன்னோன்னா, நாங்கள் எல்லாத்தையுமே இழந்துட்டு நாங்கள் இப்போ இருக்கோம் இந்த இடத்துல.
நான் சொல்கிறேன், ரெண்டு பக்கமும் விபி ஷண்ட் வச்சிருக்காங்க.
இப்போ நான் இருக்கும்போது
இப்போ யூரின் டியூப்லும் Cancer கட்டி திரும்ப வந்துருச்சு, ரொம்ப பரவி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் இதுக்கப்புறம் இல்லைப்பா, நான் வேணா மாத்திரை கொடுக்குறோம் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் சரியாகாது, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என் பையனுக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த ஒரு வாரத்தில் இப்படி ஏதாவது ஒன்று பிள்ளைக்கு ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். நாங்கள் வச்சிருந்த எல்லாத்தையுமே விற்றுட்டோம். எங்கள் வீட்டு பொருளெல்லாம் விற்றுட்டோம். எனக்காக யாராவது பார்த்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
பிள்ளை சரியானா மட்டும் போதும், வேற எதுவுமே வேணாம். என் பிள்ளைய ஹாஸ்பிட்டல் எடுத்து போயிட்டு வாட்டுங்க.
எங்களுக்கு எந்த பணம் காசுலாம் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. இந்த பிள்ளையை சரி பண்ணுறதுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் மூலிமா எங்களுக்காக யாராவது இந்த பிள்ளையை இட்டுட்டு போயிட்டு ஏதாவது ஒரு உதவி ஹெல்ப் பண்ணுனா ஒரு நிமிஷம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு கண்கலங்காத விஷயத்தை பாருங்கள். என்னோட பையன் பேர் இசையமுதன். உனக்கு ஒரு மூன்றரை வருஷமாக காட்டிக்கிட்டு இருக்கோம். மூக்கில் மூச்சே வராது மேடம், தொண்டையில தான் ஒரு மூச்சே உனக்கு.
ட்ரக்கியாஸ்டமி போட்டிருக்காங்க.
இவனுக்கு இந்த பக்கத்தில் டியூப் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த லாகூர் சார் கண்டிப்பாக பார்க்கணும், பாலாண்ணை கண்டிப்பாக பார்க்கணும், மற்றபடி இருக்கிற உதவி பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்துட்டு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.